இன்று ஆய்வுப்பணி நடக்கும் இடம் தாழைக்குளம், நாங்குநேரி டோல்கேட்டுக்கு பக்கத்தில் உள்ளது. இங்கே தாழைக்குளம்னா இங்கே பானாங்குளத்தில் ஒரு முந்நூறு ஏக்கர் இடத்துக்கு பார்த்து கொடுத்தேன் தாழைக்குளத்தில். அதில் தான் அவங்க திசுவாலை இந்த ஈச்சம்பழம்லாம் வச்சார்ல இவங்க விழுப்புரத்துக்காரங்க.
ஆமாம், விழுப்புரத்துக்காரங்க.
அது விவசாயம் நடக்கா அதில் உள்ள போர் ஃபுல்லாக நான் பார்த்து கொடுத்தது.
ஆ நல்லா. சரி சார், சரி சார்.
ஒரு போர் பத்து இன்ச்சு மோட்ரு ஓடுது.
ஆ
எண்பத்தஞ்சு அடிகளை த போர் போடவே முடியல.
போடுங்க.
எட்டு இன்ச்சு இருக்க வச்சு ட்ரை முயற்சி பண்ணி போர் போட முடியல, அவ்வளோ தண்ணி அது.
ஆ
ஸோ ஒரே ஒரு போர் மட்டும் அப்படி பத்து ஹெச்பி மோட்ரு ஓடுது.
சரி.
மீதியெல்லாம் ஏழு ஹெச்பி மூணு ஹெச்பி அந்த மாதிரி.
அது நல்ல தண்ணி இல்லை சார், இந்த ஏரியா ஃபுல்லாக தண்ணி.
அவர் அந்த இடத்த விற்கிற மாதிரி இருந்துச்சு.
ஆமாம்,
நான் என்னை வச்சு பார்த்து தண்ணி உருவாக்கின பிறகு தான் அவர் இடத்த வச்சுக்கிட்டார்.
தோட்டத்தான் வச்சுக்கிட்டாரு.
ஸோ அது ஏறக்குறைய அது முந்நூறு ஏக்கர் இடம். அதுக்குள்ளே போர்வெல் ஃபுல்லாக பாயிண்ட்டு பா நான் பார்த்து கொடுத்தது. அடுத்து உங்கள் தாழைக்குளம் நாடார் குடியிருப்புக்கு அந்த ஓடைக்கு தெற்க உள்ள ஓடையில் போட்ட போர், பஞ்சாயத்து போர், வாட்டர் போர்டு போர் தான் நாங்கள் போட்டு பஞ்சாயத்தில் ஒப்படைச்சோம்.
அந்த அது ப பஞ்சாயத்துலேருந்து போர் வாட்டர் போர் பஞ்சாயத்து ஒப்படைச்சி. அது சரியான தண்ணி சார்,
மூன்றஞ்சு தண்ணி, அதுவும் ஒரு நூறு நூற்றி ஐம்பதுல வந்த தண்ணி தான்.
தெளிவாக வரும். ம்
வேறு இப்போ ரீசெண்டாக பார்த்து கொடுத்தது ஒரு அட்வொகேட்டுக்கு.
ஆமாம்
அதுக்கு நேர அந்த டோல்கேட்டுக்கு நேர மேற்க.
ஆமாம், மீனங்குளத்துக்கு முன்னாடி.
ஆமாம், அதில் வெர்ஜின் லேண்டாக தான் இருந்துச்சு, தரிசு நிலமாக தான் இருந்துச்சு. ஒரு அஞ்சு ஸ்கேன் போல் பார்த்தேன். அதில் ரெண்டு பாயிண்ட்டு கொடுத்தேன், ஒரு பாயிண்ட் போட்டாங்க, நிறைய தண்ணி, அதிலே நிப்பாட்டிட்டாங்க.
ம்
இவ்வளோ தான் இங்கே இந்த ஏரியாவில் நான் அரசாங்கத்துக்காக போட்டு கொடுத்ததும் தனியாருக்கு போட்டு கொடுத்ததும்.
அது சரி.
இது முதல் ஸ்கேனு. வடக்கு மூலையிலேருந்து தெற்கு நோக்கி ஆழம் வந்து இரநூறு மீட்டர் ஆழத்துக்கு ஸ்கேன் நடக்கு. நீங்கள் இந்த ஒரு போர் மட்டும் போட்டிருக்கீங்க என்ன?
ஆமாம் சார்,
அது நூற்றி ஐம்பதில் வந்த தண்ணி அப்படி தானே?
நூற்றம்பது அடி தண்ணி.
நூற்றி ஐம்பதில் வந்த தண்ணி நல்லா தான் ஓடும் இந்த ஏரியாவில்.
ஆனால் இரநூத்தம்பது அடி தானே சார் போட்டேன், நூறு அடி தானே தேக்கம் போட்டிருக்கேன். த்ரீ ஹெச்பி மோ வெளியே த்ரீ ஹெச்பி மோட்ரு உள்ள இருக்கு.
ம் கொஞ்சம் ஆழமாக போட்டுருந்துக்கலாம். சரி, இந்த ஏரியா ஓரளவுக்கு தண்ணி வரக்கூடிய இடம் தான்.
ம்
நாங்குநேரிக்கு கொஞ்சம் வடக்க இந்த அவங்கள பார்த்து கொடுத்தோம்ல போனாங்களோ
ம் ஆமாம் சார்.
பிலிப்ஸ் கார்டன், அது வரைக்கும் கொஞ்சம் தண்ணி வரும். அதுக்கு அடுத்து தண்ணி வராது.
சரி சரி
மூன்றடைப்பு வரைக்கும் தண்ணி வராது.
சரி சரி.
இந்த ஏரியாவில் நீரோட்டங்கிறது வடமேற்கு தென்கிழக்கு, வடக்கு ஒரு ஐம்பத்தஞ்சு டிகிரி மேற்குங்கிற சாரி ஐம்ப வடக்கு ஐம்பத்தஞ்சு டிகிரி மேற்குங்கிற கோணத்தில் நீரோட்டம் போயிட்டுருக்கும்.
ஓ, நீரோட்டம் போயிட்டு
அதாவது வடமேற்கு தென்கிழக்கு, வடமேற்கு தென்கிழக்காக போயிட்டுருக்கும்.
வடமேற்கும் தென்கிழக்கும். ஓ சரி சரி.
இந்த தாழைக்குளம் ஊருக்காக போட்ட போரெலாம் மீட்ரு வச்செல்லாம் நான் பார்க்கல.
ஆ
சுற்றி ஊரை சுற்றி நடந்து வந்தேன். ஒரு பாறை அமைப்பு பார்த்தேன், ஒரு காக்கா பன்சாரல் பார்த்தேன்.
சரி சார். ம்
அந்த பாறையினுடைய உட்சரிவு அமைப்பை வச்சு கொடுத்தேன்.
சரி சார்.
ஏன்னா எல்லா இடத்துலையும் மீட்ரு வச்சு பார்க்க முடியாது. அப்போமெல்லாம் கரண்ட் மீட்ரு இல்லை, கம்பி அடித்து பார்க்குறது.
கண்டிப்பாக கரெக்டு. ஆ இப்போ ஆமாம்,
முள்ளுக்கு முள்ளு காடு இல்லாது. அந்த பாறையும் வச்சு ஆராய்ச்சி பண்ணி இதை கொடுத்தது தான் அதெல்லாம்.
இதுலேயும் காக்கா பொண்ணு வந்துச்சு சார்.
ம் காக்கா இந்த ஏரியாவில் சீனிக்கல் பாறை வராது.
ம்
ஆனால் காக்கா பன்சாரல் பாறை வந்துட்டால் நிறைய தண்ணி வரும்.
ம்
சீனிக்கல் பாறைங்கிறது அவர் இடம் தான், அந்த பிலிப்ஸ் கார்டன் முந்நூறு ஏக்கர் இடம்.
ஓ சரி சார். நான் அன்றைக்கி இதில் ஒரு போர் போட்டேன் சார், நானூறு அடி போட்டேன்.
ஓ, அங்கே ஒரு போர் போட்டிருக்கல இப்போ?
இதில் ஒரு போரை போட்டேன்.
சரி.
அதில் முந்நூற்றி முப்பதில் தான் ஆறரை இன்ச்சு போர்.
ஆ
முந்நூற்றி முப்பதில் புசுக்குன்னு தண்ணி வந்துச்சு. ஆனால் அதுக்கப்புறம் இதாகிட்டு, ஆனால் நானூறு அடி இறக்கிட்டு நிப்பாட்டிட்டேன்.
ஆ ஒன்றும் இல்லை. ம்
பிறகு காலையில் பார்க்க தண்ணி நாற்பது அடியில் கிடக்கு.
அது மேலே வந்துடும்.
ம் அது கம்ப்ரஸருக்கு தான் ஓடுன்ட்டாங்க.
அது கம்ப்ரஸர் ஓடும் நல்லா. ஆமாம்,
நமக்கு தோட்டத்துக்கு பருவத்துக்கு காணாம் இல்லை சார், சோலாருக்கு காணாம் இல்லை.
எந்த போரையும் போர் போடும்போது தண்ணி வரனாலும் பரவாயில்ல, மோட்ரு வச்சு செக் பண்ணிடுங்க.
ம் இன்றைக்கி மோட்ரு கொண்டு வர சொல்லிருக்கேன்.
ஏன்னா மோட்ரு வச்சு செக் பண்ணால் தான் அதனுடைய உண்மையான ஈல்டு தெரியும்.
சரி சார் சரி.
இது ரெண்டாவது ஸ்கேனு, இரநூறு மீட்டர் ஆழத்துக்கு நடந்துட்டு. முதல் ஸ்கேனில் ரெண்டு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். ஒன்று அறுபது மீட்ரு, இன்னொன்று நூறு மீட்ரு ஆழம். அவங்க போர்வெல் அவங்க போ போர்வெல் போ போட்டதாக சொன்ன அதே சரத்தில் ஏறக்குறைய ஒன்றுமே இல்லை. அது மழைக்காலத்துலன்னா ஓடும். ரெண்டாவது ஸ்கேனில் ஒன்றும் அடையாளம் வரல. இவர் இடத்துல இப்போ தான் நானூறு அடி போர்வெல் போட்டு அது போ புகையாக கிடக்கு. இப்போ ரீசெண்டாக போன வாரம் தான் போட்டிருக்காரு. இது தோட்டத்தினுடைய இன்னொரு பகுதி. தோட்டம் வந்து ஒரு டானா சைஸில் கிடக்கு. ஒரு பார்ட்டில் ரெண்டு ஸ்கேன் முடிஞ்சுது. இது அடுத்த பார்ட்டில் ஆரம்பம். இது மூணாவது ஸ்கேனு, நூற்றி இரநூறு மீட்டர் ஆழத்துக்கு நடந்துகிட்ருக்கு. ஒன்றாவது ஸ்கேனில் ரெண்டு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். ரெண்டாவது ஸ்கேனில் ஒன்றும் அடையாளம் வைக்கலை. இது மூணாவது ஸ்கேன்.
நான் என்ன சொல்கிறேன்,
என்ன ரிப்போர்ட்டு இன்னும் சில நிமிடத்தில் வந்துடும்.
நேராக அதே ரோட்டில் நாடா தெருவை பார்த்து போகலாம்.
அதில் அப்படியே ரோட்டில் வாங்க, கா- என் கார் நிற்கும்.
இதில் தான் அந்த போர் கிடக்கு. நானூறு அடி போட்டிருக்காரு. முந்நூறு அடியில் லேசாக ஈரம் வந்ததுங்காரு. ஆனால் அது கீழே புகையாக போயிருக்கு, தண்ணி வரல. இது என்ன காப்பர் கம்பி அங்கே ஈசானிய மூலை இந்த மாதிரி க காரணத்தால் போட்டிருக்காரு. கம்பு, தேங்காய், காப்பரு, விளக்கமாறு, அரிவாள் இது எல்லாமே சுற்றுறது பூமிக்கு கீழே தண்ணீர் இல்லாத இடமே கிடையாது. ஏதாவது ஒரு ஆழத்தில் ஏதாவது ஒரு அளவில் தண்ணி கண்டிப்பாக வரும். விஞ்ஞான முறைப்படிய நிலத்தடி நீர் ஆய்வுங்கிறது எத்தனை அடி ஆழத்துக்குள்ளே அது எவ்வளவுக்குள்ளே தண்ணி இருக்குது அப்படின்னு ஓரளவுக்கு கணிக்கக்கூடிய ஒரு ஆராய்ச்சி தான் விஞ்ஞான முறை நிலத்தடி நீர் ஆய்வு. மற்றபடி நீங்கள் கம்பு தேங்காய் வச்சு சுற்றி போட்டாலும் சரி, நீங்களாக ஏதாவது ஒரு ஆழத்தில் போட்டாலும் ஒரு இடத்துல போட்டாலும் சரி, ஏதாவது ஒரு இடத்துல ஏதாவது ஒரு ஆழத்தில் ஏதாவது ஒரு அளவில் கண்டிப்பாக தண்ணி இருக்கும். போர்வெல் போடும்போது தண்ணி இல்லாட்டினாலும் மறுநாளே ஊறும், அல்லது அடுத்த வாரத்திலே ஊறி வந்துடும். ஏன்னா மழை பெய்கிற தண்ணி பூமியில் தான் உழுது, பூமிக்கு கீழே தான் எல்லா தண்ணியும் போகுது. எங்கே வெடிப்பு பிளவு அதிகமாக இருக்கோ அதில் நீரோட்டம் ஓடிக்கிட்டே இருக்கும். இது என் அனுபவத்தில் இந்த ஊர் அந்த டேங்குக்கு நான் பார்த்த போர் தான் அந்த ஏறுது. அந்த டேங்குக்கு தெற்க ஒரு ஓடை உண்டு. அந்த ஓடையில் தான் போர் போட்டேன். நூறு டு நூற்றி ஐம்பதுல மூன்றஞ்சு தண்ணி. அது இருபது ஆண்டுகளுக்கு மேலே ஆகுது. அது இன்னும் ஓடிக்கிட்டு இருக்குதா சொன்னார். மற்றபடி தனியாருக்கு ரீசெண்டாக அந்த ஊருக்கு நேராக மேற்க டோல்கேட்டுக்கு நேராக மேற்க ஒரு அட்வொகேட்டுக்கு பார்த்து கொடுத்தேன். ரெண்டு பாயிண்ட் கொடுத்தேன். அதில் ஒரு பாயிண்ட்லேயே நிறைய தண்ணி. அதை வச்சு அதை அதை வச்சு அவர் டெவலப் பண்ணிகிட்டு இருக்கார் நிலத்தை. மறுபடியும் இங்கேருந்து ஒரு மூணு நாலு கிலோமீட்டர் தூரம் தள்ளி உள்ள பானாங்குளம் ஊரில் ஒரு முந்நூறு ஏக்கர் இடம், விழுப்புரத்து ஆளுக்குள்ள இடம். அவருக்கு பல போர் போட்டு கொடுத்துருக்கேன். அந்த போரை வச்சு தான் அங்கே விவசாயமே நடந்துகிட்ருக்கு. ஈச்ச மரம்லாம் நிறைய வளர்த்தாரு. ஒரு போர் மட்டும் எண்பத்தஞ்சு அடி அடி ஆழத்துக்கு கீழே போரே போட முடியாத அளவுக்கு தண்ணி. அதில் பத்து ஹெச்பி மோட்டர் ஓடிட்டுருக்கு. இங்கே என்னுடைய அரசு அனுபவம், தனியார் அனுபவம் இவ்வளோ தான் இந்த ஏரியாவில். இப்போ இந்த ஊருக்குள்ளே இப்போ தனியாருக்காக இப்போ தான் மீண்டும் பல ஆண்டுகளுக்கு பிறகு இப்போ தான் வந்திருக்கேன். முதல் ஸ்கேனில் ரெண்டு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். ரெண்டாவது ஸ்கேனில் அடையாளம் இல்லை. இந்த போர் ஏன் ஃபெயிலியர் ஆச்சுங்கிறது இப்போ சில நிமிடங்களில் தெரிஞ்சிடும். இந்த ரிப்போர்ட் என்ன சொல்லுதுன்னு பார்ப்போம். இது நாலாவது ஸ்கேனு. இரநூறு மீட்டர் ஆழத்துக்கு இந்த ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு.
அந்த மூணாவது ஸ்கேன் அவங்க ஏற்கனவே போட்ட நானூறு அடிக்கு பேரலாக அந்த சரத்துக்கு நேராக பேரலாக பார்த்ததில் எந்த இடமும் அடையாளம் வரல. ஒரு அறுபது மீட்டரில் நூறு மீட்டரில் நேருக்கு நேராக பிரேக் காணப்படுது. ஆனால் ரொம்ப ரொம்ப சுமார். அது புகை கூட அடங்கியிருக்காது. அதே மாதிரி தான் அதில் வந்திருக்கு. நூறு அடிக்குள்ளே ஒரு பிரேக்கு, முந்நூறு அடியில் ஒரு பிரேக்கு வந்திருக்கு. ஆனால் தண்ணி இல்லை. அப்படி தானே?
ஆமாம் சார்.
புகையாவது மடங்கிச்சா?
புகை மடங்கிட்டு.
சரி, அதை எதுக்கும் மோட்டர் வச்சு டெஸ்ட் பண்ணிடுங்க.
சரி,
ஓடணும். ஒரு நாளைக்கு ஒரு பத்தாயிரம் லிட்டர் தண்ணி வந்தால் கூட ஓகே.
போதும்.
ஸோ இது இந்த க டெக்னாலஜி ஏறக்குறைய உள்ளது உள்ளபடி சொல்லுது.
ஆ
உங்களுக்கு முதல் ஸ்கேனில் தான் ஏதோ இருக்கிற மாதிரி காட்டுது.
முதல் ஸ்கேனில்.
ரெண்டாவது ஸ்கேனில் கம்ப்ளீட்டாக இல்லை, மூணாவது ஸ்கேன்லையும் இல்லை.
ம்
இன்னும் ரெண்டு ஸ்கேன் வருமோ?
இப்படி ஒரு தட்டு போகும் சார் உங்களுக்கு.
ஓ, அங்கே அங்கிட்ட ஒன்று போதோ?
இப்படி ஒரு தட்டு போகுதுல்ல, அதுக்கப்புறம்
ஆமாம், அதை மாதிரி அங்கிட்ட ஒன்று போதோ. இசட்டு மாதிரி இருக்குது.
ஆமாம் சார்.
நான் எல் மாதிரி தான் இருக்குன்னு நினச்சேன். கரெக்டாக செவ்வாகமாக சதுரமாக இருந்தால் உங்களுக்கு ஸ்கேன் எண்ணிக்கை குறைஞ்சிருக்கும்.
சார் இதில் என்னென்னா அவர்கிட்ட அந்த இடத்த கொடுத்துட்டு எனக்கு அவருக்கு இந்த தோட்டத்துக்காருக்கு பாதை கிடையாது.
ம் ஆ ஆ
நான் அதை மாற்றிக்கங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறேன்.
ஆ
அது இன்னும் மாற்றாமல் இருக்காங்க.
அவர் பாதம் உங்கள் இடத்து வழியாக தான்.
ஆமாம் சார். சார் நமஸ்காரம் சொல்லுங்கள் சார்.
இதா அஞ்சாவது ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு, இரநூறு மீட்டர் ஆழத்துக்கு. நாலாவது ஸ்கேனில் ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். அதில் வந்து மூணு அடுக்கு இருக்குது. முதல் ரெண்டு அடுக்கும் ட்ரையாக இருக்குது. மூணாவது அடுக்கு நூற்றி இருபது மீட்டரில் ஒரு சுமாரான பிரேக் காணப்படுது. அது அவங்க போரு முந்நூறு அடி முந்நூற்றி முப்பதில் அவங்களுக்கு பிரேக் ஆகிருக்கு. அதனுடைய ஆழத்தினுடைய பிரேக்கு தான் இந்த நானூற்றம்பது அடி போல் படுது. ஸோ எனிகோ அந்த போரை விட இது பெட்டராக இருக்கும். இப்போ நம்ம அடையாளம் வச்சது நாலாவது ஸ்கேனில். இந்த ஏரியாவில் பாறை அமைப்பு வடமேற்கு தென்கிழக்கு, அதாவது நீரோட்டங்கிறது வடமேற்குலேருந்து தென் மே தென்கிழக்கு நோக்கி போகும்.
மாறிக்கு அடிச்சு கேட்கட்டா?
கேளு கேளு. அதான் நான் அவன்கிட்ட சொல்ல முடியாத மாதிரி அவன் எங்கேயும் போயிடக்கூடாதுல்லப்பா.
ம்
வேற அடுத்து ஆள் நம்ம முடிச்சு கிடக்கூடாது.
என்னைய தூக்க விடாம.
இது ஆறாவது ஸ்கேனு, இரநூறு மீட்டர் ஆழம். அஞ்சாவது ஸ்கேன்லேயும் அடையாளம் வைக்கலை. இடம் வந்து ஒரு இர்ரெகுலர் ஷேப்பில் இருக்குது, இசட்டு வடிவில் இருக்குது. அதான் உங்களுக்கு நம்பர் ஆஃப் ஸ்கேன் இவ்வளோ ஸ்கேன் வந்திருக்கு.
இது ஏழாவது ஸ்கேன். இந்த இடம் இந்த ஏழாவது ஸ்கேனோட முடியுதுங்க. இங்கே யாருக்காவது போர் போட்டு தண்ணி இருக்கா? அந்த சைடு யார் போர் போட்டிருக்காங்களா?
கிடையாது. ம்
வடமேற்கு தென்கிழக்குங்கிற திசையில் இங்கே நீரோட்டம் இருக்கும். அதுக்கு ஏறக்குறைய பெர்பெண்டிக பெர்பெண்டிகுலராக இந்த ஸ்கேன் நடந்துகிட்டு இருக்குது. ஏழாவது ஸ்கேனில் ரெண்டு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். ஒன்று வந்து அறுபது மீட்ரு, இன்னொன்று வந்து நூற்றி அறுபது மீட்ரு. ரெண்டு பாயிண்ட் அங்கே அடையாளம் வச்சுருக்கோம். ஆனால் ரிப்போர்ட்டு படி அது சுமாராக இருக்குது. ஆனால் அதே சரத்தில் ஒரு ஒரு நல்ல போர் ஒன்று ஓடிட்டு இருக்குதா இன்ஃபர்மேஷன். சரம் வந்து எக்ஸாக்டாக அதே சரம் வருது. ஆனால் ரிப்போர்ட்டில் பிரேக் வந்து சுமாரான பிரேக்காக காட்டுது. ஒரே சரத்தில் ஒன்று அதிகமாகவும் தண்ணி வரும், குறைவாகவும் தண்ணி வரும். இப்போ இந்த போரு நானூறு அடி போட்ட போரு, இது ஒரே மாதிரி பாறை தான் வந்துருக்கு. இது கீழே பாறை எதுவும் பிரேக் ஆனாலும் ஆயிருக்கலாம். ஆனால் சேஞ்ச் ஆஃப் ராக் இல்லை. இது முந்நூற்றி முப்பதில் பிரேக் ஆச்சோ?
ஆமாம் சார்.
ஏறக்குறைய ஒரே மாதிரி சேம் டைப் ஆஃப் ராக். இது எட்டாவது ஸ்கேனு. அந்த வடகிழக்கு மூலையில் எதை வச்சு அடையாளம் வச்சுருக்கீங்க? கம்பா தேங்காயா?
ஏதோ ஒரு பைப் மாதிரி
இல்லை இல்லை, நீங்கள் எதை செம்பு கம்பு வச்சு சுற்றுனாங்களா?
செம்பு கம்பி.
அந்த கரெக்டாக அந்த வடகிழக்கு மூலை கார்னரில் ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்காங்க. அதில் தண்ணி இருக்கா இல்லையான்னு உறுதி பண்ணதுக்காக இந்த எட்டாவது மற்றும் ஃபைனல் ஸ்கேன் நடந்துகிட்டு இருக்கு. இது வரைக்கும் பார்த்த ஏழு ஸ்கேனில் ஒன்றாவது ஸ்கேனில் ரெண்டு இடம் அடையாளம் வச்சுருக்கோம்ல.
ஆமாம்.
ஒன்றாவது ஸ்கேனில் ரெண்டு இடம் அடையாளம், ரெண்டாவது ஸ்கேனில் அடையாளம் இல்லை, மூணாவது ஸ்கேன்லேயும் அடையாளம் இல்லைல்ல.
இல்லை
மூணாவது ஸ்கேனுக்கு நேரம் தான் அவங்க நானூறு அடி போர் போட்டு இருக்குது. நாலாவது ஸ்கேனில் ஒரு இடம் அடையாளம் இருக்குது. அஞ்சு ஆறில் இல்லை, ஏழாவது ஸ்கேனில் ஒரு இடம் ரெண்டு இடம் அடையாளம் வச்சுருக்கோம்.
ஸோ இந்த ஏரியாவுடைய பாறை அமைப்பு கரெக்டாக வடக்கு அறுபது டிகிரி மேற்குங்கிற கோணத்தில் நடக்குது. அதாவது வடமேற்கு தென்கிழக்கு தான் இங்கே பாறை அமைப்பு. இது கலைக்கோயில் நகருக்கு பின்னாடி உள்ள இடம் கிருஷ்ணாபுரம். இங்கே உள்ள நாலு வீடுகளுக்கும் பா பாயிண்ட்டு பார்த்து எல்லா நாலுலேயும் தண்ணி நல்லா வந்துட்டு போரும் போட்டாச்சு. இப்போ இதில் என்ன பிரச்சனைனா, இதில் நிறைய தண்ணி வந்து இரநூத்தி அறுபது அடிக்கில் மோட்ரு கீழே மாட்டிக்கிடுது. அதனால் இப்போ ஜெட் மோட்ரு மட்டும் வச்சுருக்காங்க. சப்பு உள்ளே வச்சு சப்பு மா உள்ளே போர்வெலுக்குள்ளே மாட்டிக்கிட்டு அதை கஷ்டப்பட்டு எடுத்திருக்காங்க. இப்போ சப்பு இறக்காமல் ஜெட்டு மட்டும் வச்சுருக்காங்க. இப்போ முன்பக்கம் இந்த மாதிரி வேறு பா பாயிண்ட்டு கிடைக்கான்னு பார்க்க கூப்பிட்ருக்காரு. அன்றைக்கி பார்த்தாலும் இதுதான் பெஸ்ட் இடம். இதில் நிறைய தண்ணி வந்து இடி இடிஞ்சு போயிட்டு இந்த வரிசையாக உள்ள வீடுகளுக்குள்ளே நான் தான் பார்த்து கொடுத்தது. அந்த மூலையில் உள்ளது கொஞ்சம் சுமாரான தண்ணி தான். ஆனால் வீட்டுக்கு தேவையான தண்ணி ஓடுது. அதிக தண்ணி இந்த போர். அந்த காரு நிற்கிற இடத்துலையும் ஒரு பாயிண்ட்டு பார்த்து கொடுத்துருக்கேன். அது சீக்கிரம் வீடு கட்டுவாங்க. தண்ணி எவ்வளோ தண்ணி வந்திருக்கும் அதில்? இந்த வரிசையாக எத்தனை வீடு கட்டுறீங்க?
மூணு வீடு.
மூணு வீடு. மூணு வீட்டில் இதானே அதிக தண்ணி?
ஆமாம், இதில் தான் தண்ணி அதிகம்.
அதிகம். ஒரு போரில் தண்ணீர் அதிகம்னாலே நீங்கள் உஜாராயிடணும்.
ஆ
போர்வெல் போடுற வரைக்கும் நீங்களோ தம்பியோ பக்கத்தில் நிற்கணும். போல்டர்ஸ் கூழாங்கல் வந்துச்சா எதுவும்?
குளங்கள்.
கூழாங்கல்லாம் வரல.
ஆனால் மண் வந்து மணல் மாதிரி இருந்துச்சு சார்.
போர் போடும்போது கூழாங்கல்
இல்லை இல்லை வெள்ளை மணல்.
அதை மணல் மாதிரி காக்கா பொன்சாரல் மாதிரி தண்ணி நிறைய வந்துட்டாலே நீங்கள் உஜாராயிடணும்.
ஆ ஆ
ஒரு இடத்துல எங்கே தண்ணி அதிகமாகுதோ ரொம்ப விழிப்பாயிடணும்.
ஆ
இப்போ ஒரு டம்மியை உள்ளே இறக்கணும். வெயிட்டான டம்மியை உள்ளே விட்டு இறக்கி பார்க்கணும்.
ஆ
அது எங்கேயாவது சிக்கிக்கிட்டால் பம்பு இறக்கக்கூடாது.
ம்
அதுக்கு மேலே ஒரு பத்து அடிக்கு மேலே வச்சுட்டு பம்பை ஓட்டுங்க, ஒரு பிரச்சனையும் இல்லை.
ம்
அதே அளவு தண்ணி வந்துட போகுது. நம்ம முழு டெப்த்து இப்போ நீங்கள் நானூறு அடி போட்டிருக்கீங்கன்னு வைங்க, இரநூத்தி அறுபதுல தண்ணி வந்திருக்கு.
ஆமாம், நானும்
அதிகமாக வந்துட்டுனாலேயே நீங்கள் உஜாராயிடணும்.
டக்குன்னு
ஆமாம், அதை வந்து ஆழமாக மோட்டரை இறக்கிடக்கூடாது. அதில் தண்ணி நிறைய வந்துட்டு இருக்கிற இடத்துல மண் விழுந்துகிட்டே இருக்கும், மோட்டரை பிடிச்சிக்கிடும்.
அதுக்கு மேலே இனிமே மோ பம்பு இரநூறு அடி இறக்கலாமா?
சரி, இது அந்த இடிபோருக்கு நேராக கரெக்டாக கிழக்கு தான் அந்த அடையாளம் வருது.
ம்
அதே சரம் தான். ஆனால் ரொம்ப சுமாரான ரிப்போர்ட்டாக காட்டுது. ஆனால் அதே இரநூத்தி அறுபது அடி ஆழத்தை காட்டுது.
தண்
அதான் முந்நூறு முந்நூறு அடி போட்ட பாருங்க.
சரி, தண்ணி எவ்வளோ சார் இருக்குது?
முந்நூறு தண்ணி வீட்டு தேவையான தண்ணி ஓடும்.
தண்ணியில் எவ்வளோ வரும்? இல்லை, வேறு வாட்டில் முதல்ல வந்துடும். மேலே அடக்கா உள்ள அடக்கா தண்ணி?
ஆ எண்பது அடிக்கெல்லாம் எதிர்பாருங்க.
ஈர மண்ணு தான் வரும் நம்ம இதுக்கு.
எழுபது ஏழு மணி அதுக்கு கீழே எதிர்பாருங்க. ரொம்ப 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 சுமாராக காட்டுது. நீங்கள் அடிஷனலாக தான் வச்சுக்காங்க. அங்கே தேவைன்னா அதில் ஒரு கம்ப்ரஸரை மாட்டி விட்டுங்க போதும் உங்களுக்கு. அது எப்படி வந்துடும். வீட்டுக்கு தேவையான அளவோட தண்ணி நிறைய கிடைக்கும்.
ஆனால் இதில் நானும் போட வேண்டாம்.
நான் எதுக்கு ஸ்டோரேஜ்? கீழே கருங்கல் பாறை இரநூத்தி அறுபது அடி கீழே கருங்கல் பாறை தான், தண்ணி இல்லாத பாறை.
ஆ, என்ன?
இரநூத்தி அறுபது அடி தான் என்ன,
முந்நூறு முந்நூறு அடி போடுவோம்.
முந்நூறு அடி போதும். இதான் இரநூத்தி அறுபதுல நிறைய தண்ணி வந்து இடி இடிஞ்சு போயிருக்கு. இங்கே ஏரியாவில் கிழக்கு மேற்கு சரம், இதே சரத்தில் தான் அங்கே முன்னாடி அமைஞ்சிருக்கு. நான் ரிப்போர்ட்டு சுமாராக காமிக்கி அதே இரநூத்தி அறுபது அடி ஆழம். இதே சரம் தான் முன்பக்கம் போகுது. ஆனால் க இதுக்கு முன்னாடி வீட்டு மனையாக இருக்கும்போது அங்கேயே கிழக்கு பக்கமும் மேற்கு பக்கமும் பார்க்கும்போது இதுதான் பெஸ்ட் இடமா காமிச்சது. அதனால தான் இதில் போர் போட்டோம். அது அது வந்து இதை விட சுமாராக தான் இருக்குது வடகிழக்கு மூலையில் அமைஞ்சது.
இது தாழைக்குளம் முதல் ஸ்கேன் ரிப்போர்ட்டு. இதில் ரெண்டு இடம் அடையாளம் இருக்குது. இதில் அடையாளம் இல்லை. ரெண்டாவது ஸ்கேனில், மூணாவது ஸ்கேன்லேயும் அடையாளம் இல்லை. நாலாவது ஸ்கேனில் ஒரு இடம் அடையாளம் இருக்குது, ரொம்ப டீப்பராக இருக்குது. இதை தான் ஃபஸ்ட்டு போர்வெல் போட பரிந்துரை செய்வேன். இது ஐந்தாவது ஸ்கேன் அடையாளம் இல்லை. ஆறாவது ஸ்கேன்லேயும் அடையாளம் இல்லை. ஏழாவது ஸ்கேனில் ரெண்டு இடம் அடையாளம் இருக்குது. ஒன்று மேல் ஊற்று, இன்னொன்று கீழே கீழே ஊற்று. இது எட்டாவது ஸ்கேன், ஒன்றாவது ஸ்கேனுக்கு அருகில் பார்த்தது ஒன்றுமே இல்லை. இது கிருஷ்ணாபுரத்தில் பார்த்த ஒரே ஸ்கேன் ரிப்போர்ட்டு, ரொம்ப சுமாரான ரிப்போர்ட்டு.
இது கிருஷ்ணாபுரம்.
ஆனால் இரநூத்தி அறுபது அடி ஆழம் அதில் போர்வெல் போட்டு பார்க்கணும். மொத்தத்தில் தாழைக்குளத்தில் பார்த்ததில் நாலாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு ஃபஸ்ட்டு ப்ரியாரிட்டி. ஏன்னா அதில் தான் எந்த டிஸ்டர்பன்ஸ் இல்லை. அந்த ரிப்போர்ட்டை நம் முழுமையாக நம்ப முடிகிறது.